பல அதிரடிகளை அசால்ட்டாக செய்யும் ஒரு மாபெரும் ஆளுமைதான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். என்ன அதிரடி செய்ய போகிறார்கள் என அவர்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அதில் ஒன்றுதான் அடிக்கடி அமைச்சரவையை மாற்றுவது. அம்மாவை பொறுத்தவரை கொடுத்த பதவியை சரியாக செய்ய வேண்டும். இல்லையென்றால் அடுத்த நாள் அவர்கள் கையில் அந்த பதவி இருக்காது. கொடுத்த பதவியை வாங்கிவிட்டு நேரம் கடத்துவதெல்லாம் அவர்களுக்கு பிடிக்காது. சொன்ன நேரத்தில் கொடுத்த வேலையை முடித்தாக வேண்டும். இது பதவிகளுக்கு மட்டுமல்ல, சிறு பொறுப்புகளுக்கும் பொருந்தும். தனக்கு கொடுத்த பொறுப்புகளை சரியாக செய்து முடிக்கவில்லை என்றால் அடுத்து எப்பொழுதும் அவர்களுக்கு எந்த பொறுப்புகளையும் வழங்க மாட்டார்கள். பிடித்தவர்கள், மிகவும் நெருக்கமானவர்கள் என்ற பாகுபாடுகள் எல்லாம் கிடையாது. மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆட்சி காலத்தில் எத்தனை முறை அமைச்சரவை மாறியது என கணக்கே இல்லை. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு AIADMK வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பேற்ற நான்கு மாதங்களில் மட்டும் நான்கு தடவை அமைச்சரவை மாற்றி அமைக்கப்பட்டது. இது போன்ற அதிரடிகள் அடிக்கடி நடக்கும். AIADMK வில் ஒருவருக்கு கொடுத்த பதவியை அம்மா அவர்கள் திருப்பி வாங்கியதே இல்லை என்று ஒருவர் இருக்கிறார் என்றால் அது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான். தனக்கு கொடுத்த பதவியை மிகச்சரியாக செய்யக்கூடியவர். தனக்கு கொடுக்கப்பட்ட பதவிகளையும் பொறுப்புகளையும் என்னால் செய்ய முடியாது என இவர் ஒரு முறை கூட கூறியதில்லையாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இவருக்கு பெரியகுளம் நகர பதினெட்டாவது வார்டு மேலமைப்பு பிரதிநிதி பதவி கொடுக்கப்பட்டது. அதிலிருந்து அம்மா இவருக்கு இறுதியாக கொடுத்த பதவி வரை தனக்கு வழங்கப்பட்ட அனைத்து பதவிகளையும் சிறப்பாக கையாண்டுள்ளார் ஐயா ஓபிஎஸ். சின்னதாக ஒரு தவறு செய்தாலே பதவி பறி போய்விடும். அப்படி இருந்து இவருக்கு வந்த பதவிகளும் பொறுப்புகளும் இவரை விட்டு போகவில்லை என்றால் எந்த அளவுக்கு இவர் பர்ஃபெக்டாக இருந்திருப்பார். இவருக்கு வந்த பதவிகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்து முடித்து இவரே திருப்பி கொடுத்ததாக வரலாறு உள்ளதே தவிர கொடுத்த பதவிகள் திரும்ப பெறப்பட்டதாக வரலாறே இல்லை. இதை ஒரு மேடையில் புரட்சி தலைவி அம்மா அவர்களே கூறியிருப்பார்கள். அந்த அளவிற்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் முழு நம்பிக்கையை பெற்ற ஒரே நபர் ஐயா ஓபிஎஸ் மட்டுமே.